நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வீட்டில் இருந்து ஒரு பக்கம் தூரமாக எங்கேயோ போகிற சொல்கிறாங்க கௌதம். கௌதம் இருந்து எதுக்கு என்ன எங்கே எவரை நொன்னா லொட்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான ஆளை சந்திக்க வைக்க போகிறோம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் ஒரு பக்கம் குழப்பத்திலே இவன் என்ன சொல்ல வரா, என்னதான் சொல்ல வரா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே போயின்னு இருக்காங்க. போய் பார்த்தா எல்லாருக்கும் அதிர்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அப்படி என்னடா நினச்சி எதிராக நினச்சி சொல்கிறா சொல்கிறா சொல்கிற சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆர்வம் எக்ஸைட்மெண்ட் எல்லாமே எனக்கு புரியுது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து கூட்டின்னு போயிட்டு ஒரு ரூமில் தள்ளி விட்டுறாங்க. திடீர்னு ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க. யாருன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல தெரிலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாரை தேடினு இருக்கீங்களோ, தான் அம்மா அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதில் உங்களோட அம்மா தான் அங்கே நின்றுக்கிறதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னது என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கண்ணை திறந்து பார்த்தா ரேவதி அம்மா, ரேவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சாங்க. உடனே ரேவதி அம்மா தானே என்னோட அம்மான்னு சொல்கிற அவங்க பையனை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்களா, அது வரையும் என்ன பையன் சொல்லிட்டு கூட்டிட்டு இருந்தாங்க. அவங்க பையனே நீங்கள் தான் கௌதம், இதை ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிக்கணும், ஆனால் நான் சொல்லலை, இவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சத்தி வாங்கிட்டாங்க. இந்த விஷயம் ஜானுவுக்கும் தெரியும். ஜானுவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் ரேவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் ஓப்பன் டாக்காக சொல்கிறாங்க. இதனால் கோவம் அடைஞ்ச நம்ம கௌதம் இருந்துன்னு, இதுக்கு மேலே என்கிட்ட யாருமே பேசாதீங்க, இத்தனை நாள் என்ன தாய் பாசத்துக்கு ரொம்பவே அலைய விட்டீங்களே, பக்கமே வச்சுன்னு இத்தனை நாள் என் தாயை நான் ரொம்பவே மிஸ் பண்ணனே, என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாம் இந்த எஸ்எஸ்கெல்லாம் நிறுத்தினானே, அப்பயாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமே, அப்போ கூட நீங்கள் சொல்லலை, என் மேலே அவ்வளோ என்ன உங்களுக்கு வெறுப்பு வேண்டா வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை சுற்றி நிறைய சூழ்ச்சியெல்லாம் நடந்துன்னு இருக்குது, உன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் நீ எதுக்குடா பிறந்தேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவ, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் உங்கள் அப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கம்மா, எனக்கு ஒன்றும் புரியல, தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்ல, எஸ்எஸ்கே தான்ப்பா உன்னோட அப்பா, இந்த விஷயத்தை நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீ உண்மையை நான் தெரிஞ்சுக்கணும், உடனே நான் அம்மான்னு தெரிஞ்ச உடனே அப்பா யாருன்னு சொல்லிட்டு கேட்பேன், அந்த சமயத்தில் இவன் தான் உன்னோட அப்பா, இந்த கேடு கெட்டவன் தான் உன்னோட அப்பான்னு சொல்லிட்டு என் வாயால் அதை சொல்ல முடியுமா, அதை சொன்னால் உன்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அந்த சமயத்தில் நீ எவ்வளோ கஷ்டப்படுவ, இதை எல்லாமே நான் யோசிக்கணும் அப்பா, என் பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய முடியாது, எல்லாத்தையும் பார்த்து பக்குவமாக தானே ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சுமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் என் அம்மா என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த வீட்டுக்கே கூட்டின்னு போகிறாங்க. பைரவி வந்து ஒரு பக்கம் நில்லுடி அங்கே, உன்னை யார் இந்த வீட்டுக்குள்ளே விட்டது, வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வச்ச காலை உடச்சி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த காலை உடைப்பேன், அவரைக்கொட்டையை உடைப்பேன், அந்த வேர்த்தையெல்லாம் வச்சக்கூடாது, இது என்னோட வீடு, என் வீட்டுக்கு யாருனாலும் வருவாங்க, என்ன பைரவி மேடம் வீடியோத்தை பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி ஃபோனை காட்டுறாங்க. உடனே ஐயோ ரேவதி ரேவதி வாங்க ரேவதி, நீங்கள் தான் ரொம்ப நாள் மிஸ் பண்ணுங்க, இந்த வீட்டோட முக்கியமான முதுகெலும்பே நீங்கள் தானே, வாங்க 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 வாங்கன்னு வரவேற்கிறாங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் எல்லாருக்கும் குழப்பமா இருக்குது, என்னடா இவ ஒரு பக்கம் ஏதான இலக்கிய சவுண்டு விட்டா உடனே ஆஃப் ஆயிடும், என்னவா இருக்கும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் எல்லாமே நல்ல விஷயமா இருந்தால் சந்தோஷம் தாங்க. வாழ்க்கையில் நம்ம சந்தோஷப்படுற மாதிரி நடக்கிற எல்லா விஷயமும் நம்மளுக்கு சந்தோஷம் தான் தரும். சரி, இப்போ இந்த ஒரு தருணம் நல்லா ஒரு மகிழ்ச்சியான தருணமாக போயின்னு இருக்குது. இந்த தருணத்துக்கு அப்புறம் வேறு எதனா நடக்குமா, எதனா நடந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் உங்களோட கருத்தும் என்னோட பேச்சு திறமையும் ரெண்டும் மேட்ச் ஆனால் தான் ஒரு புது சீரியலை கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.